மீன்பாடும் தேனாடாம் மட்டுமா நகர்தனிலே சென்னல் வளத்தோடு செழிப்புற்று விளங்குகின்ற ஈரளக்குளம் குருகனாமடு எனும் திருவிடத்திலே எழுந்தருளி வருகின்ற அடியவர்களின் வரங்களை வாரி வழங்கி அருளாட்சி புரிகின்ற அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஸ்ரீ கண்ணகி அம்பாளினுடைய எதிர்கால முன்மண்டப கட்டட வளர்ச்சியினை முன்னிட்டு எமது வெளிநாட்டில் தொழில் புரிந்து கொண்டு வருகின்ற சக உறவுகளை ஒன்றிணைத்து ஸ்ரீ சித்தி விநாயகர் ஸ்ரீ கண்ணகி அம்பாளினுடைய அறப்பணி நட்பணி மன்றம் எனும் குழுமத்தினூடாக அவர்களை இணைத்து அன்னையினுடைய எதிர்கால முன்மண்டப கட்டட வளர்ச்சியை பெருப்பிப்பது தொடர்பான விடயங்களை அவர்களோடு கலந்துரையாடி வருகின்றோம். எனவே அன்னையினுடைய இடம்பெற்று முடிவடைந்த இந்த திருக்குளிர்த்தி உற்சவத்தினுடைய வீடியோ பதிவு மூலம் உங்களை காண்பதில் உங்களிடம் உறவாடுவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். மற்றும் எமது அன்னையினுடைய எதிர்கால முன்மண்டப கட்டட வளர்ச்சியை வளர்ச்சியடைய செய்வதில் எமது வெளிநாட்டில் உள்ள சக உறவுகளை நாங்கள் இணைக்க உள்ளோம். நீங்களும் அன்னையினுடைய எதிர்கால கட்டட வளர்ச்சியை முன்னிட்டு எமது வலைத்தளங்களில் சோசியல் மீடியாக்களில் இருக்கின்ற எமது சக உறவுகள் முன்னின்று முன்வந்து எமது அன்னையினுடைய கட்டட வளர்ச்சிக்கு தாங்களால் இயன்ற பணத்தினை அன்னையினுடைய எதிர்கால கட்டட வளர்ச்சிக்கு உதவியினை நல்குவதோடு அன்னையினுடைய அருளாட்சி தாங்களுக்கு என்றென்றும் கிடைக்க வேண்டும், தாங்கள் குடும்பங்களுக்கும் என்றென்றும் கிடைக்க வேண்டும் என்றும் ஆலயத்தினுடைய நிர்வாக சபை, அதாவது குழுமத்தினுடைய செயலாளர், தலைவர், பொருளாளர் என்ற முறையில் நாங்கள் இவ்விடயத்தை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். எனவே எமது சக உறவுகளை நீங்களும் முன்னின்று அன்னையினுடைய கட்டட வளர்ச்சியை வளர்ச்சியடைய செய்வதற்கு உங்களது பங்களிப்பை வழங்குமாறு இவ்வீடியோ பதிவின் மூலம் தாங்களை அன்போடு அறிய தருகின்றோம். மற்றும் எமது ஆலயத்தினுடைய முன்மண்டப கட்டட வளர்ச்சிகள் யாவும் வெளிநாட்டில் வசிக்கின்ற எமது உறவுகள் முன்னின்று இத்தகைய பங்களிப்பினை எங்களுக்கு வழங்குவதோடு
ஈரளக்குளம் குருகனாமடு அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஸ்ரீ கண்ணகி அம்பாளினுடைய எதிர்கால கட்டட வளர்ச்சியை முன்னிட்டு எமது அறப்பணி நற்பணி மன்றத்தில் உள்ள அனைத்து நற்பணி மன்ற உறுப்பினர்களுக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதோடு மற்றும்
அதனைத் தொடர்ந்து அம்பாளினுடைய மண்டபம் கட்டுவதற்குரிய ஏற்பாடுகள் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கு. அனைவரும் அன்னையினுடைய அறக்கட்டளைக்கு தங்களால் இயன்ற சிறுஉதவிகள் மற்றும் உங்களால் என்ன செய்ய இயலுமோ அதுக்கேற்ற மாதிரி எங்கட அம்பாளினுடைய ஆலயத்துக்கு திருக்குளித்தி இடம்பெற்று முடிவடைந்ததும் இந்த முன்மண்டபம் கட்டுவதற்குரிய ஏற்பாடுகள் நடைபெறும் என்பதையும் அறிய தருவதோடு தங்களால் இயன்ற பணத்தினை அன்னையினுடைய கட்டட வளர்ச்சிக்கு செலுத்தி உதவுவதோடு அன்னையுடைய அருட்கடாட்சம் என்றும் உங்களுக்கு இருக்க வேண்டும் என்றும் நான் இறைவனை பிரார்த்தி
எதிர்வருகின்ற காலங்களிலும் இப்படியான சிறந்த உதவிகளை செய்து அம்பாளின் அருளாசியை பெறுவதோடு எமது பிரதேசத்தில் தொழில் முயற்சிகள் சிறப்பாக நடப்பதற்கும் இது ஒரு சிறந்த ஊன்றுகோலாக அமையும் என்பதில் சிறிதேனும் ஐயமில்லை. நன்றி.
மீன்பாடும் தேனாடாம் மட்டுமா நகர்தனிலே சென்னல் வளத்தோடு செழிப்புற்று விளங்குகின்ற ஈரளக்குளம் குருகனாமடு எனும் திருவிடத்திலே எழுந்தருளி வருகின்ற அடியவர்களின் வரங்களை வாரி வழங்கி அருளாட்சி புரிகின்ற அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஸ்ரீ கண்ணகி அம்பாளினுடைய எதிர்கால முன்மண்டப கட்டட வளர்ச்சியினை முன்னிட்டு எமது வெளிநாட்டில் தொழில் புரிந்து கொண்டு வருகின்ற சக உறவுகளை ஒன்றிணைத்து ஸ்ரீ சித்தி விநாயகர் ஸ்ரீ கண்ணகி அம்பாளினுடைய அறப்பணி நட்பணி மன்றம் எனும் குழுமத்தினூடாக அவர்களை இணைத்து அன்னையினுடைய எதிர்கால முன்மண்டப கட்டட வளர்ச்சியை பெருப்பிப்பது தொடர்பான விடயங்களை அவர்களோடு கலந்துரையாடி வருகின்றோம். எனவே அன்னையினுடைய இடம்பெற்று முடிவடைந்த இந்த திருக்குளிர்த்தி உற்சவத்தினுடைய வீடியோ பதிவு மூலம் உங்களை காண்பதில் உங்களிடம் உறவாடுவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். மற்றும் எமது அன்னையினுடைய எதிர்கால முன்மண்டப கட்டட வளர்ச்சியை வளர்ச்சியடைய செய்வதில் எமது வெளிநாட்டில் உள்ள சக உறவுகளை நாங்கள் இணைக்க உள்ளோம். நீங்களும் அன்னையினுடைய எதிர்கால கட்டட வளர்ச்சியை முன்னிட்டு எமது வலைத்தளங்களில் சோசியல் மீடியாக்களில் இருக்கின்ற எமது சக உறவுகள் முன்னின்று முன்வந்து எமது அன்னையினுடைய கட்டட வளர்ச்சிக்கு தாங்களால் இயன்ற பணத்தினை அன்னையினுடைய எதிர்கால கட்டட வளர்ச்சிக்கு உதவியினை நல்குவதோடு அன்னையினுடைய அருளாட்சி தாங்களுக்கு என்றென்றும் கிடைக்க வேண்டும், தாங்கள் குடும்பங்களுக்கும் என்றென்றும் கிடைக்க வேண்டும் என்றும் ஆலயத்தினுடைய நிர்வாக சபை, அதாவது குழுமத்தினுடைய செயலாளர், தலைவர், பொருளாளர் என்ற முறையில் நாங்கள் இவ்விடயத்தை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். எனவே எமது சக உறவுகளை நீங்களும் முன்னின்று அன்னையினுடைய கட்டட வளர்ச்சியை வளர்ச்சியடைய செய்வதற்கு உங்களது பங்களிப்பை வழங்குமாறு இவ்வீடியோ பதிவின் மூலம் தாங்களை அன்போடு அறிய தருகின்றோம். மற்றும் எமது ஆலயத்தினுடைய முன்மண்டப கட்டட வளர்ச்சிகள் யாவும் வெளிநாட்டில் வசிக்கின்ற எமது உறவுகள் முன்னின்று இத்தகைய பங்களிப்பினை எங்களுக்கு வழங்குவதோடு.